அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு ராஜ யோகம் கிடைக்க புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க, ஆவணி மாதத்தின் கடைசி நாள் மாலை உங்கள் வீட்டில் இந்த தீபம் ஏற்றுங்கள். ஒரு அற்புதமான சூட்சமம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. இது போன்ற சூட்சமங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பான சொந்தங்களே, ஆவணி மாதம் முடிய போகின்றது, புரட்டாசி மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த புரட்டாசி மாத வழிபாட்டு குழு நமது அறக்கட்டளை சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒரு வழிபாட்டு குழுவை நடத்திட்டு இருக்கோம். அந்த வழிபாட்டு குழுவில் ஒவ்வொரு நாளும் ஒரு எளிய சூட்சமம் அதிகாலையிலே பதிவிட்டுருவேன். அந்த சூட்சமத்தை செய்யறதுனால பெருமாளுடைய பரிபூர்ணமான அருளும் அனைத்து தெய்வ தேவதைகளின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும். இந்த அற்புதமான புரட்டாசி மாத வழிபாட்டு குழுவிற்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay number, PhonePe number தந்திருக்கோம். விருப்பமுள்ளோர் அதில் பணம் செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அந்த குழுவினுடைய லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த குழு புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு செயல்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் ஒரு சிறிய தட்டில், பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் வில்வ இலைகளை பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வில்வ இலை பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு வைத்து நெய் தீபம் வடக்கு திசை நோக்கி எரிந்தால் ஏற்றினால் நிச்சயமாக ராஜ யோகம் கிடைக்கும். அந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிய வேண்டும். இந்த தீபம் எரிந்து முடிந்த பிறகு ஒரு மணி நேரம் கழித்த பிறகு அந்த வில்வ இலையை வழக்கம் போல நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். விளக்கை எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வைத்துக்கலாம். இந்த அற்புதமான சூட்சமத்தை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நாளை நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு நாள் அறிமுக நவராத்திரி திருவிளக்கு மகிமை வாட்ஸ்அப் குழு நடக்க இருக்கின்றது. இந்த குழுவில் பதினோரு ஆடியோக்கள் பதிவிடப்படும். நவராத்திரினா என்ன, நவராத்திரியின் ரகசியம் என்ன, நவராத்திரியுடைய மகிமை என்ன, இந்த நவராத்திரியில் விளக்கு பூஜை செய்கிறதுனால என்ன நன்மை, ஒவ்வொரு நாளும் விளக்கு பூஜை செஞ்சால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை பதினோரு ஆடியோ தொகுப்புகளாக அறிமுகத்திற்காக பதிவிடப் போகின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் தந்திருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.